இன்றைக்கு நம்மளுடைய மத்திய அரசானது இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காரு. ஏப்ரல் அஞ்சு நள்ளிரவுல அவசர அவசரமாக இந்த சட்டம் இயற்றப்பட்டதுக்கான காரணம் என்ன? அவ்வளவு அவசரமாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இந்த ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கான காரணம் என்ன? இந்த சட்டத்தால் இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறத பற்றியும், அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பற்றியும், இதை எதிர்க்கிறவங்க எப்படி எதிர்க்கிறாங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வகுப்பு அப்படின்னா என்னதுன்னு பார்த்துடலாம். இந்த வகுப்பு அப்படின்னா என்னன்னா, இஸ்லாமியர்கள் தங்களுடைய சொத்துக்களை மசூதிகளுக்கும் தர்காக்களுக்கும் நன்கொடையாக கொடுக்கிறது, நன்கொடையாக எழுதி வைக்கிறது தான் வகுப்பு அப்படின்ட்டு அழைக்கப்படுது. இந்த வகுப்பு அப்படிங்கிற அமைப்பை நிர்வகிக்கிறது இஸ்லாமியர்களாக மட்டும்தான் இருப்பாங்க. இந்த ஒரு வகுப்பு சொத்தை விற்கவோ இல்லாட்டி வேறொரு நபருக்கு பெயர் மாற்றமோ செய்ய முடியாது. இந்த வகுப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான், இந்த அமைப்போட பெயரில் தான் அந்த சொத்தானது இருக்கும். அப்போ இந்த வகுப்பு சொத்தை அந்த மசூதிகளுக்கும் தர்காக்களும் என்ன செய்யும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு வகுப்பு அப்படிங்கிற ஒரு பெயரில் பல ஹாஸ்பிட்டல்ஸ் இயங்கிட்டு இருக்கு. பல பேருக்கு வீடுகள் வாடகைக்கு விடப்பட்டு குறைவான வாடகையில் நிறைய மக்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு தொண்டு நோக்கங்களுக்காகவும் சேவை நோக்கங்களுக்காகவும் அந்தந்த மசூதிகள் தர்காக்கள் அவங்களுடைய வகுப்பு சொத்தை பயன்படுத்திக்கிடுவாங்க. இந்த ஒரு சொத்துல கவர்மெண்ட்டுக்கு எந்த உரிமையும் கிடையாது. சரி, உரிமை கிடையாது அப்படின்ட்டு இந்த சொத்துக்களுக்கு வரி விதிப்பு உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ வாடகைக்கு விட்டு என்னதான் குறைஞ்ச வாடகையாகவே இருந்தாலும் வாடகைக்கு விட்டு ஒரு வருமானம் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு வருமானத்திற்கு மட்டும் வரி விதிக்கப்படும். மிச்சப்படி சேவை நோக்கங்களுக்காக தொண்டு நோக்கங்களுக்காக கொடுக்கப்படுற எந்த ஒரு இடத்திற்கும் சொத்திற்கும் எந்த விதமான வரியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லப்படுது. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வகுப்பு சட்டம் சொல்லுது. இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வகுப்பு சட்டத்தை திருத்தி நம்ம மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை ஏற்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. சக்சஸாக அதை ஏற்றவும் செஞ்சிருக்கிறாங்க. அதை ஹைதராபாத் எம்பி ஓவைசி அவர்கள் கடுமையாக சாடியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சட்டம் ஏற்றப்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். மேலாண்மை காரணங்களுக்காகவும் நிர்வாகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்வதற்காகவும் இந்த சட்டம் மாற்றி அமைக்கப்படுகிறது அப்படின்ட்டு கவர்மெண்ட் சொல்லுது. இந்த மசோதா மத்திய வகுப்பு கவுன்சில் மற்றும் வகுப்பு வாரிய அமைப்பு முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்களை உள்ளடக்கும். முஸ்லீம் இல்லாதவங்களும் இதில் உறுப்பினர்களாக சேர்த்து கொள்ளலாம். சர்வே கமிஷனருக்கு பதிலாக வகுப்பு சொத்துக்களின் சர்வே கமிஷனருக்கு பதிலாக இந்த சொத்தை சர்வே செய்யும் அதிகாரம் மாவட்ட ஆட்சியர், அதாவது ஐஏஎஸ்ஸிற்கு வழங்கப்படும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இப்போது வகுப்பு அமைப்பு வைத்திருக்கும் ஏதேனும் ஒரு சொத்து கவர்மெண்ட் சொத்து, அதாவது அரசு நிலத்தை அபகரித்து வகுப்புக்கு எழுதி கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு சொத்திற்கான உரிமையை கலெக்டர் தீர்மானிப்பார் அப்படிங்கிற ஒரு சட்டம் மாதிரி நிறைய இருக்கிறது. இதுவே நம்மளுக்கு போதுமானது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த ஒரு சட்ட திருத்த மசோதாவில் உள்ள சிக்கல் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ இங்கே என்ன ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குன்னா, நான் ரெண்டாவது சொன்னேன் பார்த்தீங்களா, இஸ்லாமியர் இல்லாத பிற நபர்களும் இந்த ஒரு வகுப்பு அமைப்பை நிர்வகிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம். இப்போ ஒரு நியாயப்படி பார்த்தோம் அப்படியானால் இந்துக்கள் மற்றும் சீக்கியர்களுடைய அறக்கட்டளை சொத்து மேலாண்மை நிர்வாகம் இது எல்லாத்தையும் யார் நிர்வகிச்சிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்துக்கள் அவரவர்களுடைய மதத்தினர் தான் நிர்வகிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அப்படிங்கும் பொழுது இஸ்லாமியர்கள் நிர்வகிக்கக்கூடிய அந்த ஒரு சொத்தை மட்டும் எதற்கு பிற நபர்கள் நிர்வாகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இந்த ஒரு கேள்வி எதற்காக எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் எதற்காக எதிர்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சட்டம் பிரிவு இருபத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மத மற்றும் தொண்டு நோக்கங்களுக்காக நிறுவனங்களை நிறுவி பராமரிக்கும் உரிமை, மத நிறுவனங்களை நிறுவி பராமரிக்கும் உரிமை ஒவ்வொரு மத நிறுவனத்திற்கும் உள்ளது அப்படிங்கிறத இது சொல்லுது. அப்படிங்கும் பொழுது இந்த ஒரு சட்டத்திற்கு இது எதிராக இருக்கிறதா ஓவைசி அவர்களும் பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி வகுப்பு தீர்ப்பாணையத்திலிருந்து முஸ்லீம் நபர்களை நீக்கும் பொழுது இப்போ வகுப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரியாக கையாள முடியாது, தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு கஷ்டம் அப்படின்ட்டும் சொல்லப்படுது. என்னதான் இந்த சட்ட மசோதா நைட்ல ஒரு அவசர அவசரமாக ஏற்றப்பட்டிருந்தாலும் சட்டத்திற்கு இருநூற்றி எண்பத்தி எட்டு பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க, இருநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் ஆதரவு தெரிவிக்கல. ஏதோ கொஞ்சம் பேர் அதிகமாக ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி சட்டத்தை ஏற்றிட்டாங்க. இப்போ இந்த ஒரு சட்டத்திற்கு எதிராக ஹைதராபாத் எம்பி ஓவைசி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அவருடைய கர்ஜனை குரல் மக்களவையில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இவர் வந்து காந்தியோடைய ஒப்பிட்டு பேசியிருக்கிறாரு. கருப்பினத்தவர்களுக்கு எதிரான சட்டத்தை எப்படி காந்தி கிழித்து எறிந்தாரோ அதே போல வகுப்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை கிழித்து எறிகிறேன் அப்படின்ட்டு சொன்னார். இஸ்லாமியர்கள் மேல உங்களுக்கு என்ன அவ்வளோ வெறுப்பு? ஏற்கனவே வகுப்பு வாரிய உறுப்பினர்கள்ல இஸ்லாமியர்கள் குறைவாக தான் இருக்கிறாங்க. இதுல நீங்க பிற மதத்தவரும் உறுப்பினராகலாம் சேரலாம் அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த ஒரு சட்டம் இயற்றப்படுதல் அப்படிங்கிறது இந்திய சட்டம் பிரிவு இருபத்தாறு படி தப்பானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இருபத்தி ஆறு நான் விளக்கியிருந்தேன், கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முழுக்க முழுக்க இஸ்லாமிய நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு வகுப்பை எதற்காக பிற மதத்தினர் உள்ளே வரணும் அப்படின்ட்டு கேட்டிருக்காரு. இந்துக்கள், சீக்கியர்கள் அவர்கள் அவர்களுடைய நிறுவனங்களை அவரவர் உறுப்பினர்கள் மட்டுமே கையாள வேண்டும் என்று ஒரு சட்டம் இருக்கிறது. அதே போல் எதற்கு இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சட்டம் இல்லை அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காரு. உதாரணமாக சாய்பாபா கோயிலை முன்னுதாரணப்படுத்தி பேசியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சாய்பாபா ட்ரஸ்ட் உருவாக்கப்படும் பொழுது அதோடைய நிர்வாகி அதிகாரியாக இருக்கக்கூடிய நபர்கள் சாய்பாபாவுடைய பக்தர்களாக இருக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு தான் சட்டம் ஏற்றினாங்க. இங்கு வகுப்பு வாரியத்தில் மட்டும் ஏன் அப்படி இல்லை அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. அவருடைய கர்ஜனை குரல் வந்து நாடாளுமன்றம் ஃபுல்லாக பரவி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. சரி, இந்த ஒரு Indian law section twenty six என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த ஒரு கேஸில் கர்நாடகா நீதிமன்றம் கர்நாடகா அரசுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வழங்கப்பட்ட தீர்ப்பு இது. ஒரு மத அமைப்புடைய நிர்வாக செயல்பாடுகளில் அரசு தலையிடுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் கேஸ் போட்டிருந்தாங்க. கேஸ் போட்டப்போ அந்த கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, பொது ஒழுங்கு, ஒழுக்கம், சட்ட ஒழுங்கு, குடிமக்கள் ஆரோக்கியம் இதில் எதுவுமே பாதிக்கப்படலை அப்படிங்கிற பட்சத்தில் அரசு இந்த ஒரு மதச்சா எந்த ஒரு நிறுவனங்களுடைய செயல்பாடுகள்லையும் தலையிட முடியாது. அதே மாதிரி தலையிட்டாலுமே கூட முழு சுதந்திரத்தை பறிக்க முடியாது என்றும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சு கர்நாடக அரசுக்கு எதிராக. இதையும் குறிப்பிட்டு ஓவைசி அவர்கள் பேசியிருந்தாங்க. எஸ் மக்களே, இது உங்களுடைய நேரம். இப்போ இவ்வளோ தூரம் நான் சொல்லிட்டேன். இப்போவும் இந்த சட்டம் இயற்றப்பட வேண்டுமா, இயற்றப்பட்டுட்டு ஒரு வகையில் ரத்து செய்யப்பட வேண்டுமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு சட்டம் இயற்றப்படுறது நல்லதா கெட்டதா, இல்லாட்டி இந்த ஒரு சட்டம் இயற்றப்பட்டா இஸ்லாமியர்களுக்கான அந்த ஒரு பொறுப்புரிமை பறிக்கப்படுமா அப்படிங்கிறத பற்றியும், இந்த மாதிரியான மத சார்புள்ள நிறுவனங்கள் நிறுவனங்களுடைய நிர்வாகத்தில் நம்ம அரசு தலையிடலாமா தலையிடக்கூடாதா அப்படிங்கிறத பற்றியும் உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும் மக்களே. நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.